வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை நம்மை திடீரென்று சில சாலைகளின் சந்திப்பில் கொண்டு வந்து நிறுத்திவிடுகிறது. அங்கு நமக்கு யாரையும் தெரியாது, யாரிடமிருந்தும் எந்த உதவியையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அப்போது ஒரு அந்நியன் நம் வாழ்வில் வந்து நம் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டுச் செல்கிறான். மகாராஷ்டிராவின் மதிய நேரம். மும்பை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் கூட்ட நெரிசலுக்கு நடுவே ஆறாவது நடைமேடையில் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் பெயர் சான்யா குல்கர்னி. 24 வயதான அழகான, சுறுசுறுப்பான, புத்திசாலிப் பெண். அவள் தாதரில் ஒரு சிறிய அறையில் தங்கி MPSC Maharashtra பொது சேவை ஆணையம் தேர்வுக்காகப் படித்துக் கொண்டிருந்தாள். அன்று விடுமுறைக்காகத் தன் சொந்த ஊரான விதர்பாவுக்குத் திரும்பிக் கொண்டிருந்தாள். அவளிடம் விதர்பா எக்ஸ்பிரஸின் S5 பெட்டியின் 21வது இருக்கைக்கான டிக்கெட் இருந்தது. ரயில் நடைமேடையில் வந்ததும் சான்யா கூட்டத்தைக் கடந்து தன் இருக்கைக்குச் சென்றாள். கனமான பையை மேலே வைத்தாள். தண்ணீர் பாட்டிலை இருக்கை ஓரத்தில் வைத்துவிட்டு நிம்மதியாக அமர்ந்தாள். ரயில் விசில் அடித்து நகரத் தொடங்கியதும் அவள் தன் பையிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்தாள். அது அவளது அதிகாரியாகும் கனவை கொண்ட புத்தகம். சுமார் அரை மணி நேரம் கழித்து 27 முதல் 28 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் வந்தான். எளிய உடைகள், சுத்தமான முகம், லேசான புன்னகை, கண்களில் ஒருவித தன்னம்பிக்கை. அவன் கையில் ஒரு பை இருந்தது. அவன் பெயர் ஆயான் தேஷ்முக். அவன் எதுவும் பேசாமல் இருக்கையின் ஓரத்தில் அமரத் தொடங்கினான். சான்யா புருவங்களைச் சுருக்கி, எக்ஸ்கியூஸ் மீ, இது எனக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கை. நீங்கள் இங்கே உட்காரக்கூடாது என்றாள். ஆயான் லேசாகப் புன்னகைத்து பிடிவாதமான குரலில், மேடம், என்னிடமும் டிக்கெட் உள்ளது. நானும் இங்கேதான் உட்காரப் போகிறேன் என்றான். சான்யா கோபத்துடன் எழுந்து நின்றாள். பாருங்கள், எனக்கு உறுதியான இருக்கை கிடைத்துள்ளது. நான் எந்த அந்நியனையும் இங்கே உட்கார அனுமதிக்க மாட்டேன் என்றாள். ஆயானும் பின்வாங்கவில்லை. அந்நியன்தான், ஆனால் டிக்கெட்டுடன் தான் வந்துள்ளேன். நீங்கள் உட்காருங்கள், படுத்துக் கொள்ளுங்கள் அல்லது உதைத்துத் தள்ளுங்கள். நான் இங்கேதான் அமரப்போகிறேன். சண்டை பெரிதானது. குரல்கள் உயர்ந்தன. அருகிலிருந்த பயணிகள் தலையிட்டனர். தம்பி, அந்த பெண் தனியாக இருக்கிறாள். அவளை வற்புறுத்தாதே. வெட்கமா இல்லையா? உன் வீட்டில் அம்மா, அக்கா, தங்கை இல்லையா? ஆனால் ஆயானின் முகத்தில் ஒருவித அமைதி இருந்தது. யாருக்காவது தொந்தரவு இருந்தால் காதுகளை அடைத்துக் கொள்ளுங்கள். நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. என் உரிமையைத்தான் கேட்கிறேன்.
கூட்டம் அமைதியானது. அவன் இருக்கையின் ஓரத்தில் அமர்ந்தான். சான்யா கோபத்துடன் அவனை மேலும் கீழும் பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் காலை நீட்டிப் படுத்துக் கொண்டாள். ஆனால் வேண்டுமென்றே அவள் கால் ஆயானை உதைத்துக் கொண்டே இருந்தது. ஆயான் மெதுவாக, மேடம், இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொள்ளாதீர்கள். நானும் ஒரு மனிதன்தான். உங்கள் கால்கள் என் பொறுமையை சோதிக்கின்றன என்றான். சான்யா ஆக்ரோஷமாக, இது என் இருக்கை. நான் எப்படி வேண்டுமானாலும் உட்காருவேன், படுத்துக்கொள்வேன் அல்லது உதைப்பேன். உங்களை கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்றாள். ஆயான் புன்னகைத்தான். ஓ, அப்படியென்றால் நீங்கள் உங்கள் விருப்பத்தை மட்டுமே பெரிதாக மதிக்கும் ஒருவரா? சரி, உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள். ரயில் வேகம் பிடித்தது. கதை இப்போதுதான் தொடங்க இருந்தது. சுமார் ஒரு மணி நேரம் கழித்து பெட்டிக்குள் டிக்கெட் பரிசோதகர் வந்தார். மேடம், டிக்கெட் காட்டுங்கள். சான்யா பையை திறந்தாள். தேடினாள். அவள் முகத்தில் இருந்த நிறம் பறந்தது. மெதுவாக, சார், என் பர்ஸ் அறையில் மறந்துவிட்டு வந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். அதில் ஆதார், பாஸ்புக், டிக்கெட் எல்லாம் இருந்தது என்றாள். பரிசோதகரின் குரல் கடுமையாகியது. மேடம், பெயர் எல்லாம் பார்க்க முடியாது. டிக்கெட் காட்ட வேண்டும், இல்லையென்றால் அபராதம் செலுத்த வேண்டும். சான்யாவின் கண்களில் லேசாக ஈரம் கசிந்தது. சார், என்னிடம் பணமும் இல்லை. ஊருக்குப் போவதற்கான பயணச் செலவுதான் இருக்கிறது. பெட்டியிலிருந்த மக்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். பரிசோதகர் மீண்டும், ஒன்று இருக்கையை காலி செய்யுங்கள் அல்லது புதிய டிக்கெட்டுக்காக 1500 ரூபாய் செலுத்துங்கள் என்றார். அப்போது அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த ஆயான் எழுந்து நின்றான். சார், டிக்கெட் போட்டுக் கொடுங்கள், பணத்தை நான் செலுத்துகிறேன். பரிசோதகர் ஆச்சரியத்துடன், முதலில் உன் டிக்கெட்டை காட்டு என்றார். ஆயான் தன் டிக்கெட்டை காட்டினான். அது முதல் வகுப்புக்கான காத்திருப்பு பட்டியல், first class waiting list ticket. பரிசோதகர், அப்படியானால் நீ ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்றார். ஆயான் குரலை உயர்த்தாமல் அமைதியாகச் சொன்னான். ஏனென்றால் மனிதாபிமானம் வகுப்பு பார்த்து வருவதில்லை. மேலும் என் பணம் ஒரு தேவைப்படுபவருக்கு உதவினால் அதுதான் என் உண்மையான வகுப்பு, அதுதான் என் உண்மையான ஆறுதல். பெட்டிக்குள் அமைதி நிலவியது. பரிசோதகர் அமைதியாக பணத்தை எடுத்துக்கொண்டு டிக்கெட்டை போட்டு சான்யாவிடம் கொடுத்தார். சான்யாவின் கைகள் நடுங்கின. எனக்காக நீங்கள் 1500 ரூபாய் கொடுத்து விட்டீர்களே, ஏன்? ஆயான் லேசாக புன்னகைத்தான். சில சமயங்களில் ஒருவருக்கு தன் தவறை உணர்த்துவதற்கு முதலில் அவரை காப்பாற்றுவது அவசியம். முதல் முறையாக சான்யாவின் கண்களில் வெட்கமும் நன்றியுணர்வும் இருந்தன. அவள் கால்களை மடக்கி மெதுவாக, சார், இப்போது நீங்கள் நிம்மதியாக உட்காருங்கள், நான் படுத்திருக்க மாட்டேன் என்றாள். ஆயான் புன்னகைத்தான். பரவாயில்லை மேடம், இப்போது நான் உதைப்பட்டு கூட சிரிக்க முடியும்.
இருவரின் புன்னகைக்குப் பின்னால் ஏதோ ஒன்று மாறிவிட்டது. சண்டையின் இடத்தில் ஒரு அமைதியான புரிதல் உருவானது. சிறிது நேரம் இருவரும் அமைதியாக இருந்தனர். பின்னர் ஆயான் தன் பையைத் திறந்து சிப்ஸ், பிஸ்கட் மற்றும் ஒரு குளிர்பானத்தை எடுத்தான். சான்யாவிடம் நீட்டி, எடுத்துக்கொள், பசியாக இருக்கும் என்றான். சான்யா கண்களைத் தாழ்த்திக் கொண்டாள். இல்லை சார், பசி இல்லை. ஆயான் புன்னகைத்தான். பசி இல்லையா, அல்லது வெட்கப்படுகிறாயா? சான்யா லேசாகச் சிரித்தாள். ஆனால் எதுவும் பேசவில்லை. சிறிது தயக்கத்திற்குப் பிறகு அவள் சிப்ஸ் பாக்கெட்டை எடுத்துக்கொண்டாள். பின்னர் மற்றொன்றையும் அதனுடன் குளிர்பானத்தையும் எடுத்துக்கொண்டாள். சாப்பிடும்போது அவள் கண்களில் ஒரு புதிய பிரகாசம் தெரிந்தது. சார், நீங்கள் உண்மையில் மிக வித்தியாசமான மனிதர். உங்களைப் போன்ற இவ்வளவு எளிமையான, தூய்மையான மனதுள்ள ஒருவரை நான் இதுவரை பார்த்ததில்லை. ஆயான் மெதுவாக, நாம் மற்றவர்களுக்காக கொஞ்சம் எளிமையை விட்டுச் செல்வதுதான் உண்மையான வாழ்க்கை என்றான். அதன் பிறகு படிப்பு, தேர்வு, ஒரு பெண்ணாக பயணம் செய்வதில் உள்ள சிரமங்கள் மற்றும் இந்த நாட்களில் எங்கே தொலைந்து போனது என்று தெரியாத மனிதாபிமானம் பற்றி பேசத் தொடங்கினர். ஆயான், நீங்கள் எதற்கு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். சான்யா, MPSC அதிகாரியாக வேண்டும். 3 ஆண்டுகளாக முயற்சி செய்கிறேன். 2 முறை முதல் நிலைத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டேன். ஆனால் மெயின் தேர்வில் நான் தடுமாறிவிடுகிறேன். சில சமயங்களில் கட்டுரை சரியாக அமைவதில்லை. சில சமயங்களில் நேர மேலாண்மை சரியாக இருப்பதில்லை என்றாள். சிறிது நேரம் அவன் அமைதியாக இருந்தான். பின்னர், உங்கள் அணுகுமுறை, ஸ்ட்ராட்டஜி தவறு என்று நான் சொன்னால் என்ன செய்வீர்கள் என்றான். சான்யா ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். உங்களுக்கு எப்படித் தெரியும்? ஆயான், நான் முதலில் ஒரு ஆசிரியராக இருந்தேன். பிறகு சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு தயாரானேன். 3 முயற்சிகளில் PCS இல் தேர்ச்சி பெறவில்லை. ஆனால் 4வது முயற்சியில் PCSல் தேர்வு செய்யப்பட்டேன். இப்போது நான் நாக்பூரில் துணை தாசில்தாராக இருக்கிறேன் என்றான். சான்யாவின் கண்கள் விரிந்தன. நீங்கள் ஒரு அதிகாரியா? ஆயான் புன்னகைத்தான். ஆம். மேலும் ரயில் பயணத்தின் போது நீங்கள் அதிகமாக அவமதித்த அதே ஆள்தான் நான். சான்யாவின் முகம் சிவந்தது. அவள் தலையை குனிந்து கொண்டாள். சார், என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு எப்படித் தெரியும்? ஆயான் அவளை இடைமறித்து, மேடம், ஒரு அதிகாரி ஆவதற்கு முன்பு நான் ஒரு மனிதன். உங்கள் உதை வாங்கிய பிறகு இப்போது எதுவும் மோசமாகத் தெரிவதில்லை என்றான். அவர்களின் சிரிப்பில் இப்போது அந்யோன்யம் இருந்தது. சண்டை இல்லை. இரவு 11 மணி. பெட்டியின் விளக்குகள் மங்கலாகிவிட்டன. சுற்றிலும் தூக்கத்தின் அமைதி பரவியது. சான்யா கண்களைத் தேய்த்துக் கொண்டே, சார், நீங்கள் வேண்டுமானால் தூங்கலாம், நான் ஓரத்தில் உட்கார்ந்து கொள்கிறேன் என்றாள். ஆயான் புன்னகைத்து, இல்லை, அது அநியாயம். இது உங்கள் இருக்கை, நீங்கள் ஓரத்தில் அமர்வது சரியில்லை. இருவரும் சரிசமமாக பிரித்துக் கொள்வோம் என்றான். இருவரும் சிறிது நகர்ந்து தலையை சுவரில் சாய்த்து அமர்ந்தனர். சில நிமிடங்கள் கழித்து சான்யாவின் தலை மெதுவாகச் சாய்ந்து ஆயானின் தோளில் விழுந்தது. ஆயான் திடுக்கிடவில்லை. ஒரு கணம் அவளை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டான். அந்த நேரத்தில் பெட்டியின் சத்தத்திற்கு நடுவே இதயத்துடிப்பு மெதுவாகியது போல் தோன்றியது. காலை 4 மணிக்கு ரயில் ஒரு சிறிய நிலையத்தில் நின்றது. சான்யாவின் விழிப்பு வந்தது. தன் தலை ஆயானின் தோளில் இருப்பதை பார்த்தாள். அவள் அதிர்ச்சியுடன் விலகினாள். மன்னிக்கவும் சார், எனக்குத் தெரியாது. ஆயான் மெதுவாகச் சிரித்து, பரவாயில்லை, தூக்கத்தில் மனிதன் தன்னை கூட அறிவதில்லை என்றான். சிறிது நேரம் கழித்து நாக்பூர் நிலையம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இரவில் நடந்த அனைத்தையும் நினைவில் வைத்திருந்த சில பயணிகள் ஆயானுடன் பேசத் தொடங்கினர். ஒரு பயணி, சார், நீங்கள் ஒரு அதிகாரி என்று முன்பே சொல்லியிருக்க வேண்டும். நாங்கள் உங்களை நிறைய பேசினோம் என்றார். ஆயான் சிரித்து, சொல்லியிருந்தால் உதை வாங்கியிருக்க மாட்டேன் என்று கூறி சான்யாவை பார்த்து கண் சிமிட்டினான். சான்யா வெட்கத்தில் சிவந்து போனாள். கண்களை தாழ்த்திக் கொண்டாள். ஒரு வயதான பயணி, மகனே, அதிகாரியாக இருந்தும் இவ்வளவு பணிவாக இருக்கிறாயே, உன் பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றார். ஆயான் கைகளை கூப்பி, பணிவு அதிகாரியின் அடையாளம் அல்ல, மனிதனின் அடையாளமாக இருக்க வேண்டும் என்றான். ரயில் நிலையம் வந்தது. சான்யா, சார், நீங்கள் இங்கே இறங்கப் போகிறீர்களா என்று கேட்டாள். ஆயான், ஆம், ஆனால் என் பணி சந்திரபூரில் உள்ளது. இன்று விடுமுறை, நண்பர்களை பார்க்க வந்தேன். நாளை டிக்கெட் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நாளை வந்திருந்தால் இந்த கதை நடந்திருக்காது என்றான். சான்யா சிரித்தாள். அப்படியானால் ஒரு நாள் தாமதமாக வந்ததற்கு நன்றி. ஆயான் கேலியாக, ஆமாம், ஒரு அடி வாங்காமல் வாழ்க்கை முழுமையடையாதது போல் உணர்ந்தேன் என்றான். இருவரும் சிரித்துக்கொண்டே இறங்கினர். எந்த வாக்குறுதியும் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த சந்திப்பு வெறும் நினைவாக மட்டும் இருக்காது என்று இருவருக்கும் தெரியும். அடுத்த நாட்களில் புத்தகங்கள், தேர்வு தயாரிப்பு அல்லது வெறும் நலம் விசாரிப்பது போன்ற காரணங்களுக்காக அவர்கள் பேசத் தொடங்கினர். இரவு 11 மணிக்கு கூட சில சமயம் சான்யாவிற்கு போன் வரும். சார், எனக்கு பதற்றமாக இருக்கிறது என்று சான்யா சொல்ல, ஆயான் சிரித்துக்கொண்டே, பயப்படாதே, நீ இப்போது ஒரு அதிகாரி ஆவதற்காக மட்டும் தயாராகவில்லை, நீ என் உத்வேகம் என்பான். இந்த வார்த்தைகள் சான்யாவின் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தின. அவள் இப்போது ஒரு பயிற்சி நிறுவனத்தின் நோட்புக்கின் ஆதரவில் மட்டும் படிக்கவில்லை, அந்த பாதையில் அனுபவப்பட்ட ஒருவரின் ஆதரவில் படித்துக் கொண்டிருந்தாள்.
2022இல் அவள் மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்றாள். ஆனால் நேர்காணலில் அவள் பெயர் வரவில்லை. அவள் நொறுங்கிப் போனாள். ஆனால் ஆயான், நீ தோற்கவில்லை, உன்னை இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்கிறாய், அடுத்த முறை நிச்சயம் என்றான். பிறகு 2023இல் முடிவுகள் வந்தபோது லட்சக்கணக்கானோர் காண விரும்பும் அந்த பட்டியலில் அவளது பெயர் இருந்தது. அவள் முதல் அழைப்பு ஆயானுக்குத்தான். சார், இந்த முறை எனக்கு இடம் கிடைத்துவிட்டது. இருவரின் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அது தோல்வியின் கண்ணீர் அல்ல, வெற்றியின் கண்ணீர். அதன் பிறகு நேரம் தானாகவே நகர்ந்தது. சந்திப்புகள், குடும்பங்களின் சந்திப்பு. இறுதியாக ஒரு நாள் ஆயானின் குடும்பத்தினர், உங்கள் இருவரின் எண்ணங்கள், பாதைகள் மற்றும் கனவுகள் ஒன்றாக இருந்தால் உங்கள் பயணமும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றனர். 2024இல் ஒரு பிரகாசமான காலை பொழுதில் சான்யா மணப்பெண்ணானாள், ஆயான் மணமகனானான். திருமண அழைப்பிதழில் S5 பெட்டி, இருக்கை எண் 21, பயணம் தொடங்குகிறது என்று எழுதப்பட்டிருந்தது. இன்றும் சான்யா ஒரு புதிய அதிகாரியை சந்திக்கும்போது, ஒரு அந்நியனை ஒருபோதும் சிறியவனாக நினைக்காதீர்கள், ஒருவேளை அவன்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கலாம் என்று கூறுகிறாள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்துக்களில் அவசியம் சொல்லுங்கள். மேலும் எங்கள் வீடியோவுக்கு லைக் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் பெயரையும் நகரத்தையும் கருத்துக்களில் எழுதுங்கள். அது உங்கள் அன்பையும் ஆதரவையும் உணர்த்தும். மீண்டும் ஒரு இதயத்தை தொடும் உண்மையான கதையுடன் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.